Hello viewers, welcome to Vazhuthivlogs. இன்றைக்கி மாங்காய் சீசன் இல்லைங்களா? இன்றைக்கி ஈவினிங் இட்லிக்கு வந்து மாங்காய் சட்னி செய்ய போகிறோம். மாங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இது சீசன், செஞ்சு பாருங்கள். மாங்காய் வந்து நம்ம இப்போ தோல் கொஞ்சம் சீவி எடுத்துக்கலாங்க. போதும் எங்களுக்கு. தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதுக்கு ஒரு 4 வரமிளகாய்ங்க, 10 சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் 2, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு ஒரு 5-6 பல், தேங்காய் தேவைக்கேற்ப. வரமிளகாயை மட்டும் நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்குவோம். அப்போ தான் ஈஸியாக அரைப்படும். இது ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. மிக்சியில் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. மிளகாய் வத்தல் மட்டும் லைட்டாக ஒரு வறுவு வறுத்துக்கலாம். ஒரு 4 வத்தல் எடுத்துருக்குறேங்க. இது கொஞ்சம் சூடான உடனே எடுத்துருவோம். ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியாக அரைப்படும். வெங்காயமெல்லாம் பச்சையாகவே அரைச்சிக்கலாங்க. ஜாரில் போட்டுக்குவோம். இது ஒரு பல்ஸ் விட்டுட்டு தேங்காய் எவ்வளோ தேவையோ அது தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையான அளவு கல்லுப்பு தான் சேர்த்தணுங்க. கல்லுப்பு சேர்த்துக்குவோம். இது ஒரு 2 சுற்று விட்டுட்டு அப்புறம் மாங்காய் சேர்த்து ஆட்டுவோம். நம்ம இதை அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. வேணும்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரையாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரையணும்னு இல்லை, மாங்காய் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோங்க. ஒரு தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்குவோம். கொஞ்சம் எண்ணெய் நிறைய விட்டாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. 2 வரமிளகாய் வந்து அது கூட போட்டுருவோம். கருவேப்பிலையும் அதில் போட்டுருவோம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. இது மாங்காய் சீசனுங்க, நிறையா மாங்காய் கிடைக்கும். நீங்களும் வாங்கி சட்னி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, நன்றி.